விஜய் பொறுத்த வரைக்குமே அவர் வந்து ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு.
அரியலூர் பொதுமக்கள் விஜய் சந்திக்க தமிழக அரசு ஒத்துழைப்பு கொடுத்துள்ளனர்.
பரந்தூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற சில கிராமங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நில கையகப்படுத்துற இதில் வந்து அந்த கிராம மக்கள் இருக்கு, அவங்களுடைய எதிர்ப்பை வந்து கடந்த கால தெரிவிச்சிருக்கிறாங்க.
துரை வைகோ பேட்டி. அரியலூரில் மதிமுக முதன்மைச் செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார்.
அந்த மக்களுடைய கருத்துக்களை கேட்கறதுக்காண்டி சகோதரர் விஜய் செல்கிறார்.
அப்பொழுது மக்களின் கருத்தை கேட்பதற்கு சகோதரர் விஜய் அங்கு செல்கின்றார். அதில் எந்த தவறும் இல்லை.
தவறு கிடையாது. தமிழக அரசு பொறுத்தவரைக்கும் அதுக்குண்டான ஒத்துழைப்பை கொடுத்துருக்குறாங்க.
தமிழக அரசு பொறுத்தவரை அதற்கான ஒத்துழைப்பு கொடுத்துள்ளனர்.
நீங்க விஜய், நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அங்கே போகலாம், சந்திக்கலாம், ஆனால் சில வழிமுறைகள் படி நீங்கள் நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
போகலாம், சந்திக்கலாம், ஆனால் சில வழிமுறைகளின்படி நீங்கள் நடந்து கொள்ளலாம் என கூறியிருக்கிறார்கள்.
ஏன்னா நாளைக்கு சட்டம் ஒழுங்கு, ஒரு நடிகர்னால விஜய்க்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க.
எனில் விஜய்க்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். எனவே சட்டம் ஒழுங்கு பாதிக்காத வகையில் விதிமுறைகள் வகுத்துள்ளனர்.
ஏதாவது சட்டம் ஒழுங்கு ஏதாவது பிரச்சனை ஆகி அங்கே ஏதாவது பிரச்சனை சில விதிமுறைகள் விதிச்சிருக்கிறாங்க.
தமிழக அரசு ஒத்துழைப்போடு கொடுத்துள்ளது.
ஆனால் இது தமிழக அரசுடைய ஒத்துழைப்போடு அவங்களுடைய இதோட தான் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
மக்களின் கருத்தை ஊடகம் மற்றும் பத்திரிகை மூலமாக விஜய் பிரதிபலிப்பது தவறில்லை என கூறினார்.
சகோதரர் விஜய் போகிறது தவறு கிடையாது. ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவர் நீங்க போறீங்க, அந்த மக்களுடைய கருத்துக்கள் கொண்டு போய் நீங்க பத்திரிகை உங்களை மாதிரி பத்திரிகை மூலியமா அதை பிரதிபலிப்பது தவறு கிடையாது.
பெரியார் குறித்து தமிழ் தேசியம் பேசும் சீமான் அவதூறு கருத்துக்களை கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. RSS பாஜக செய்வதைப் போல சீமான் செய்கிறார். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு திட்டங்களை ஒதுக்குகிறார்கள், ஆனால் அதற்கான நிதியை வழங்குவதில்லை என குற்றம் சாட்டிய துரை வைகோ, தமிழ்நாட்டின் ஒரு சில குற்ற சம்பவங்கள் நடப்பது உண்மைதான், ஆனால் அதன் மீதான நடவடிக்கை துரிதமாக எடுக்கப்பட்டு வருகிறது.
எனக்கு என்ன பெரிய கஷ்டமா இருக்குன்னா, எனக்கு மட்டும் கிடையாது, இன்னைக்கு திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க, அது திமுக இருந்தாலும் சரி, திக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து நமக்கு இன்னைக்கு சமூக நீதியா இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக படுத்தப்பட்டவர்கள், பட்டியலினத்தவர்கள், குறிப்பாக பெண்கள் முன்னேற்றம் பொறுத்த வரைக்கும் பெரியார் இல்லாமல் இது நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தமிழ்நாட்டின் முதன்மை எதிர்க்கட்சியான அதிமுக போட்டியிட்டிருக்க வேண்டும் என கூறினார். அரியலூர் செய்திகளுக்காக SP ராஜா.
ஆனால் இன்னைக்கு இந்த மதவாத சக்திகள் பொறுத்த வரைக்கும் பெரியார் மேலே ஒரு தொடர்ந்து அவர் மேலே அவரது ஒரு சொல்லிட்டு வராங்க. பெரியார் சில சொன்ன கருத்துக்கள் இன்னைக்கு அன்னைக்கு சொன்ன கருத்துக்கள் இன்னைக்கு பொருந்தாது. அவர் அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இது போன்ற மத அமைப்புகள்னால எவ்வளோ சீரழிவு நடக்குது, எவ்வளோ அவநம்பிக்கைகளால எவ்வளோ பேர் சங்கடப்படுறாங்க செய்கிறாங்க. அன்னைக்கு சில கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. நான் அதை மாத்திரம் கட் அண்ட் பேஸ்ட் மாதிரி பண்ணி இன்னைக்கு அப்படி பெரியார் சொன்னார், இப்படி பெரியார் சொன்னு பெரியாரை கொச்சைப்படுத்தி பெரியார் இல்லாமல் தமிழ்நாட்டில் முன்னேற்றமே அடைஞ்சிருக்க முடியாது. குறிப்பாக வந்து பெரியாருங்கிற பேரை எதுக்கு வச்சாங்கன்னா, பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் வந்து படிக்கணும், பெண்கள் படிக்கணும், வேலைக்கு போகணும், சமுதாயத்தில் முன்னேறணும்னு சொல்லி பெண்களுக்கு முதல் முதல்ல அவர் குரல் கொடுத்து அதுக்கு உண்டான சட்டங்களை கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னவரே பெரியார் தான். அதனால தான் அவர் EV Ramasamy அவரை வந்து பெரியார்னு சொன்னதே காரணம் பெண்கள் முன்னேற்றத்துக்காண்டி சொன்னதுனால பெண்கள் அவர் பேர் பெரியார்னு பேர் வச்சாங்க. இப்படி பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட தந்தை பெரியாரை பொறுத்த வரைக்கும் மதவாத சக்தியை கொச்சைப்படுத்தலாம், தமிழ் தேசியம் பேசுகிறோம் கொச்சைப்படுத்தக்கூடாதுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அண்ணன் சீமானுக்கு சரி, நாம் தமிழர் கட்சிக்கு சரி, அவங்க RSS கார பண்றதை, BJP கார பண்றதை தமிழ் தேசியம் பண்றவங்க தயவுசெய்து நமக்குள்ள சண்டை இருக்கலாம், திராவிடம் தமிழ் தேசியம் பேசணும், நம்ம கூட 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் தயவு கூர்ந்து அந்த மதவாத சக்திகளோடு சேர்ந்து அவங்க சொல்ற மாதிரி நீங்களும் பெரியாரை பத்தி சொல்லக்கூடாது என்னோட அன்பான வேண்டுகோள்.
இதில் வந்து பிஜேபி.